கொழும்பு துறைமுகத்தில் தற்போது ஏற்பட்டுள்ள கொள்கலன் நெரிசலை நிவர்த்திப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுபடாவிடின் எதிர்வரும் வாரத்தில் கொள்கலன் தாங்கி ஊர்தி சாரதிகள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட நேரிடும் என கொள்கலன் தாங்கி ஊர்தி உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அந்த சங்கத்தின் தலைவர் சனத் மஞ்சுள, டிஜிட்டல் முறைமையை பின்பற்றினால் மாத்திரமே இந்த நெரிசலை குறைக்க முடியும். துறைமுகத்தில் உள்வரும் மற்றும் வெளிச்செல்லும் வாகனங்கள் தொடர்பான தகவல்கள் வெள்ளை பலகை ஒன்றிலேயே குறித்து வைக்கப்படுகின்றன. அத்துடன் துறைமுகத்தில் ஆறு தராசுகளே உள்ளன. இறக்குமதியாளர்களுக்கு அந்த தராசுகள் மீது நம்பிக்கை இல்லாதமையினால் தனியார் துறையினரிடமிருந்து உதவிகள் பெறப்படுகின்றன. முதலில் இவை டிஜிட்டல் மயப்படுத்தப்பட வேண்டும். கிளீன் srilanka திட்டத்தின் கீழ் நாட்டின் முக்கிய பொருளாதார மையங்களாக உள்ள துறைமுகம் மற்றும் சுங்கத்தில் உள்ள பிரச்சனைகள் முதலில் தீர்க்கப்பட வேண்டும். இந்த பிரச்சனைக்கு உரிய தீர்வு வழங்கப்படாவிடின் கொள்கலன் சாரதிகள் அடுத்த வாரம் தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு திட்டமிட்டுள்ளதாக கொள்கலன் தாங்கி ஊர்தி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் சனத் மஞ்சுளா தெரிவித்துள்ளார்.